சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதால் குடிநீர் தட்டுப்பாடு அபாயம் ஏற்படுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் 6 முக்கிய ஏரிகளில் இன்றைய நிலவரப்படி மொத்த கொள்ளளவில் 48.52% நீர் இருப்பு உள்ளது. இதுவே கடந்த 2023ஆம் ஆண்டு மே 6இல் 59.44% இருந்தது. அந்த வகையில் கடந்த ஆண்டை விட தற்போது 10.92% குறைவாக உள்ளது. அதன்படி பூண்டி ஏரியின் நீர் இருப்பு தற்போது 77 கோடி கன அடியாக மொத்த கொள்ளளவில் 23.83% உள்ளது. 2023 மே 6இல் இது 30.92% இருந்தது. சோழவரம் ஏரியின் தற்போதைய நீர் இருப்பு 10.7 கோடி கன அடியாக கடுமையாக சரிந்துள்ளது. இது மொத்த கொள்ளளவில் 9.9%. இதுவே கடந்த ஆண்டு மே 6இல் 70.68% இருந்தது. அதேபோல் செயற்கை ஏரியான கண்ணன்கோட்டை தேர்வாய் கண்டிகையின் நீர் இருப்பு தற்போது 36.9 கோடி கன அடியாக மொத்த கொள்ளளவில் 73.8% உள்ளது. 2023 மே 6இல் இது 94% இருந்தது. சென்னையின் மிகப்பெரிய ஏரியான செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர் இருப்பு தற்போது 222.7 கோடி கன அடியாக மொத்த கொள்ளளவில் 61.1% உள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நீர் இருப்பு 73.25% இருந்தது. வீராணம் ஏரி தற்போது முற்றிலும் வறண்டு உள்ளது. 2023 மே 6இல் இதன் மொத்த கொள்ளளவில் 34.05% நீர் இருந்தது ஒப்பிடத்தக்கது. அதே நேரம் புழல் ஏரியின் நீரிருப்பு மட்டும் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது அதிகமாக உள்ளது. அங்கு தற்போது நீர் இருப்பு 294.2 கோடி கன அடியாக மொத்த கொள்ளளவில் 89.15% உள்ளது. இதுவே கடந்த 2023 மே 6இல் இது 74.45% இருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னைக்கு மாதம் ஒன்றுக்கு 1 TMC குடிநீர் தேவைப்படுவதாக குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் தற்போது 6.4 TMC தண்ணீர் கையிருப்பாக உள்ளதால் அக்டோபர் மாதம் வரை குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாது என்று தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.